ஓம் நம சிவாய. குரவங்கமழ் குழல் அம்மை சமேத ஆப்பனூர் காரணர் ரிஷபரேசர் அன்ன வினோதர் பெருமாளே நமக. இங்கே தீர்த்தம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடப தீர்த்தம் மற்றும் வைகை ஆறு. தேவார பாடல் பெற்ற சிவதலம் இது. இன்றைக்கி ஒரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா முப்பது பதினொன்று இருபது இருபத்தஞ்சு அன்று வந்து நம்மளுடைய திருவாப்புடையார் கோயிலில் சிவபெருமானுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுதுங்க. இந்த பதிவு இந்த நாளில் போடுறது இந்த பதிவினுடைய ஒரு சிறப்பாக அமையுதுங்க. நம்ம இந்த தலத்தினுடைய தல வரலாறு பார்ப்போம். சோழாந்தகன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து சிவபக்தனாக இருந்தார். அவரது ஆட்சி காலத்துல தவறாமல் மழை பொழிந்துட்டே இருந்துச்சுங்க. விளைச்சலை பெருக்கி மக்கள் வந்து இன்பமாக வாழ்ந்தாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இவரது சிறந்த இறைபக்தி தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் எப்போதுமே சிவ பூஜை செஞ்ச பின்னாடி தான் சாப்பிடுவார். ஒரு முறை இவர் வேட்டையாடுறதுக்கு காட்டுக்கு போனார். அப்படி போகும்போது அங்கே ஒரு அழகிய மானை வந்து பார்த்துட்டு அதை விரட்டி போனாங்க. ஆனால் அது வந்து அவரோட பிடியில சிக்கவே இல்லாமல் ஒரு மலையினுடைய உச்சிக்கே போயிடுச்சுங்க. மானை விரட்டிய களைப்பால மயங்கி மன்னன் வந்து நடுக்காட்டுல அப்படி அங்கேயே விழுந்துட்டாருங்க. பயந்து போன மக்கள் வந்து அவரோட போயிருப்பாங்க இல்லைங்களா, அந்த பாதுகாப்பு வீரர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா மன்னனோட களைப்பு தீர்றதுக்காக உணவு அருந்துறதுக்காக சொன்னாங்க. ஆனால் வந்து எப்பவுமே அவர் சிவ பூஜை செய்யாமல் வந்து சாப்பிடவே மாட்டார் இல்லைங்களா. அதனால நான் சிவ பூஜை செய்யாமல் எந்த காரணத்துக்கு ஒன்றும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் அவரோட புத்திசாலி அமைச்சர் என்ன பண்ணாரு அப்படின்னா காட்டில் இருந்தக்கூடிய ஒரு மரத்தை எடுத்து அவர் மரத்துண்டை எடுத்து என்ன பண்ணாரு, ஒரு தரையில அடிச்சு ஒரு ஆப்பு மாதிரி அடிச்சாரு. ஆப்பு அடிச்சுட்டு ம அந்த மன்னன் கிட்ட வராரு. மன்னன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, மன்னா இங்க பாருங்க, இங்க வந்து ஒரு சுயம்பு லிங்கம் வந்து அதுவா இருக்கு, நீங்க இந்த சுயம்பு லிங்கத்தை பூஜிச்சுட்டு அப்புறமா உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை சொல்றாரு. களைப்புல இருந்த அந்த மன்னன் என்ன பண்றாருன்னா அந்த ஆப்பு அடிச்சார் இல்லைங்களா அந்த மரத்துல, அதையவே ஒரு சுயம்பு லிங்கம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. நினைச்சிட்டு அதை வந்து வணங்கி அந்த லிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டாரு. களைப்பு நீங்க முன்னாடி தான் அவர் பார்க்குறாரு, ஐயோ நம்ம வணங்கியது வந்து ஒரு சிவலிங்கம் இல்லை, அது வந்து ஒரு ஆப்பு, அதாவது ஒரு மரத்தால் ஆனது, இதை போய் நம்ம கும்பிட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட, இப்போ சிவபெருமானே உண்மையாகவே நான் வந்து உங்களை வணங்கியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த ஆப்புலேயே வந்து நீங்கள் இருந்து அருள் பாலிக்கணும், இந்த இதுவே நீங்கள் தெய்வம் தெய்வமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. மன்னனோட பக்திக்கு மகிழ்ந்த இறைவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஆப்பு தோன்றி அருள் பாலிக்கிறாருங்க. சிவன் ஆப்புடையார் ஆனார். இதனால இந்த ஊர் வந்து ஆப்பனூர் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. இன்னொன்று என்ன நடந்தது அப்படின்னா இடப்புறம் அப்படின்னு இதை சொல்லப்படுது. அது என்ன, எதனால வந்தது அப்படின்னு பார்ப்போம். இந்த சோழ சோழாந்தகன் இருக்கிறார் இல்லைங்களா, அவருடைய வாரிசாக வரக்கூடிய சுகுண பாண்டியனுடைய ஆட்சி காலத்தில் ரொம்ப பஞ்சம் நிலவுச்சுங்களாம். ஆனாலும் அங்கிருந்த சிவாலயத்தில் அர்ச்சகர் வந்து சிவனுக்காக வந்து சிறிது பயிர் செய்து நெய்வேத்தியம் செஞ்சிட்டு இருந்தாருங்களாம். நாடே பஞ்சமா இருக்கும்போது சிவனுக்கு மட்டும் என்ன நைவேத்தியமா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்ப கோவப்பட்டு அந்த அர்ச்சகரை வந்து துன்புறுத்தினாருங்களாம். அதனால அர்ச்சகர்கிட்ட சிவபெருமான் என்ன சொன்னாரு, போய் அந்த அர்ச்சகரும் சிவபெருமான்கிட்ட முறையிட்டாராம், இந்த மாதிரி வந்து எல்லாரும் என்னை இப்படி சொல்றாங்கன்னு. உடனே வந்து என்ன சொல்றாரு சிவபெருமான் அப்படின்னா, நீ உன்னோட மனைவியோட என்னை பின்தொடர்ந்து வா, நம்ம இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அப்போ அவர் வந்து அவருடைய ரிஷப வாகனம் இருக்கு இல்லைங்களா காளை, அதோட சேர்ந்து புறப்படுறாரு. அப்படி அவர் வந்து அந்த இடத்துல இருந்து புறப்பட்டு இன்னொரு இடத்துல வந்து தங்குறாருங்க. அந்த தங்கக்கூடிய இடமும் இந்த ரிஷபபுரம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதை வந்து இடபபுரம் இல்லைன்னா ரிஷபபுரம்னு சொல்லி நம்மளுடைய இந்த திரு ஆப்பனூரை சொல்றாங்க.
அதுவே ஆப்பனூர் ஆனது அப்படின்னு சொல்லி இந்த வரலாறை சொல்றாங்கங்க. பஞ்சத்தின் காரணமாக அர்ச்சனை அர்ச்சகர் வந்து வைகை ஆற்று மணலை வச்சு சமைச்சாருங்களாம். அதாவது மணல் எங்கேயாவது சாப்பாடாகுமா? மணலால செஞ்ச உணவு வந்து என்ன ஆகுது அப்படின்னா உணவா மாறுதுங்க. மணலே வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா மாறுச்சுங்களாம். அப்படி வினோதமா இங்க நடந்ததுனால இந்த சிவபெருமானுக்கு அன்ன வினோதன் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து வந்துச்சுங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நம்மளோட இந்த திருவாப்புடையார் கோவில்ல இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. அதனால இப்போ உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து நேரம் இருக்கும் அவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. இங்க நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குபேரர் இருக்கிறாரு இல்லைங்களா? குபேரருக்கு தான் நம்ம சிவபெருமான் இங்கே தான் வந்து வாழ்வு தந்திருக்கிறாரு. அதாவது பிரம்மதேவனுடைய வழியில வந்த புண்ணிய சேனன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய சிவபக்தருங்களாம். இவர் வந்து செல்வத்துக்கே அதிபதி ஆவதற்காக அகத்தியரின் ஆலோசனைப்படி இந்த தலத்துக்கு வந்து கடும் தவம் புரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அருளால தான் குபேரர் ஆனாருங்களாம். அதனால இந்த தலத்துல இருக்க சிவபெருமானை வந்து வணங்கி நம்ம குபேரர் வறுமையெல்லாம் நீங்கி உங்களுக்கு செல்வம் பெறுவதற்கு இவர் வந்து அருள் புரிவார். மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த திருக்கோயில நடந்த கும்பாபிஷேகத்தின் போது இங்க இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மா அப்படிங்கிறவங்க காலையில ஒரு வாரம் ரெண்டு வாரம் ரெண்டு மூணு வாரமா வந்து உழவாரப்பணியில இருந்தாங்க. இப்போ அவங்க மிக அழகான ஒரு காட்சியை வந்து காலையில ஒரு மூணு மணிக்கு பார்த்தாங்களாம். அந்த ஹோமகுண்டங்கள்லாம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த ஹோமகுண்டத்துல வந்து அம்மனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஹோமகுண்டம் அதுவா எரிஞ்சுதுங்களாம். அதை அங்க இருக்கக்கூடிய எல்லா அடியார்களும் வந்து பார்த்ததாக அவங்க சொல்றாங்க. அதனால அவங்களுடைய அந்த என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கருத்து வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம இந்த யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்க. பார்த்துட்டு நம்மளுடைய சிவபெருமானுடைய அருளை பெறுங்க. ஓம் நம சிவாய.
ஒரு மாத காலமாக மதுரை செல்லூர் திருவாப்புடையார் மீனாட்சி சொக்கநாதர் கும்பாபிஷேகம் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய கும்பாபிஷேகம் திரு முடக்கு விழா நடந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு மாச காலமா நாங்க உழவார பணி பண்ணிட்டு இருக்கிறோம். நேற்று நைட்டு நடந்த ஒரு விஷயம் எல்லாம் முடிச்சு பண்ணி ஆஹ் யாக குண்டம் எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. மூணு மணிக்கு யாக குண்டம் தன்னால எரிஞ்சுது. தன்னால அம்பாள் யாக குண்டத்துல ஜோதி எரிஞ்சுது.
இது எல்லாருமே பார்த்தாங்களாங்கம்மா?
ஆ ஆமா, அந்த மக்கள் உள்ள இருந்த அனைத்து மக்களும் உழவார பணியில இருந்த அத்தனை மக்களும் அதை பார்த்தாங்க, பிளஸ்ஸிங் வாங்கிட்டாங்க. மூன்றரை மணிக்கு முடிஞ்சிட்டு நாங்க வெளியில வந்தோம். ஒரு பரதேசி சிவனடியார் பச்சை கலர் டப்பால வந்து எங்களுக்கு விபூதி கொடுத்தாங்க. பூரா ருத்ராட்ச போட்டு தலையில துண்டு கட்டி பிச்சைக்கார மாதிரி தான் இருந்தாரு.
ஆ,
அதாவது அவர் அப்படி சொல்லல, அந்த பொசிஷன் உங்களுக்கு புரியுதுக்காக சொல்றேன். பரதேசியா தான் அவர் வருவார், மக்களிடையே பரதேசியா தான் வருவாரு. எங்களுக்கு இந்தா குடி சாம்பல் அப்படின்னு எனக்கு கையில கொடுத்தாரு. நான் பூசிட்டு இன்னொரு நபருக்கு கொடுத்துட்டு போனா மிக ஆனந்தம், பேரானந்தம்.
இதுக்கு முன்னாடி அவரை பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது மதுரையில?
மதுரையில அவர் பார்த்ததே இல்லை. நான்
என்ன மாதிரி இருந்தார் அவர் பார்க்க?
அவர் அழுக்கு சட்டையில அழுக்கு இதுலதான் இருந்தாரு. ருத்ராட்சம் போட்டிருந்தாரு, தலையில வந்து துண்டு கட்டியிருந்தாரு. ஆஹ் ஒல்லியா ஒரு அவர் கண்ணு, இந்த கண்கள் வந்து தேஜஸ் பவர்ஃபுல்லா இருந்தது. அதை நான் பார்த்ததுமே உணர்ந்துட்டேன். அவராக தான் எனக்கு கூப்பிட்டு இருந்தா விபூதி அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாரு. அதை வாங்கி நான் அதை அணிஞ்சதுதான். மற்றபடி இறைவன் ஆஹ் தங்களுக்குள்ள இருக்கிறார் அந்த சனம் நான் உணர்ந்தேன்.
உங்களோட பேருங்கம்மா?
மீனாட்சி. என் பேர் மீனாட்சி.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
மதுரை.
மதுரை தான்.
ஆமா.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. இன்னைக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாக இருந்துச்சுங்களா?
சிறப்பா முடிஞ்சிருது, சிறப்பா முடிஞ்சிருச்சு. பேரு சிறப்பா முடிஞ்சது. அன்னதானம் எல்லாமே ஐயா கொடுத்தாரு. ஆஹ் மீனாட்சி சொக்கநாதர் வந்த மக்களுக்கு அத்தனைக்கும் தரிசனம், சாப்பாடு எல்லாமே கொடுத்தாரு அவரு. அவங்க கேட்ட வரத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
உலக மக்களுக்காக எல்லாத்துக்காகவும் வேண்டிக்கோங்கம்மா.
உலக ஆஹ் உலக மக்களுக்காக நாங்க அடியார்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் பக்தர்கள் வந்து இருந்த இடத்துல நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் வந்துருவார். சிவன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் தேவா போற்றி, போற்றி.